Hello viewers, நம்ம ரமேஷ், welcome to Vijay Meeting and welcome to another video. என்னடா விசில் சத்தம் பயங்கரமாக இருக்குது, ஆனால் இவங்க ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாங்களே இருக்காங்களோ அப்படின்னு நினச்சேன். நான் ஃபஸ்ட்டு நாள் பாட்டுக்கு ரிவ்யூ போடுறப்பயே பாட்டு மேலே கேஸா அப்படின்னு தான் போட்டேன். வந்துடும் அப்படின்னு நினச்சி நம்பிக்கை இருந்துச்சு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பினேன், எவனா ஒருத்தன் போடுவான் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வேண்டாம் திட்ட வேண்டாம், ஒரு சமூக ஆர்வலராக அவர் வந்து ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. சரி, அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அது போக இந்த பாட்டோட இப்போ பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அதிகமாக வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த அரபிக் கூத்து மாதிரி இல்லை கேட்குறதுக்கு, ஈவன் மங்காத்தால வந்து அந்த மச்சி ஓப்பன் the பாட்டில் அப்படி மாதிரி கூட இந்த பாட்டு வந்து இல்லை, ஏன் யுவன் சங்கர் ராஜா சொதப்பிட்டாரோ சொதப்பிட்டாப்புல இப்படி அப்படின்னு சொல்லி நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது வந்து வந்துட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் தளபதி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், அது நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்றது வந்து ஒன்று இருக்கும்ல. நம்ம ஒவ்வொருத்தரும் பாட்டு கேட்கும்போது, நான் பாட்டு கேட்கும்போது கூட ரொம்ப நாய்ஸியாக இருந்துச்சோ அப்படின்ற மாதிரி, ஏன்னா எக்கோ அதிகமாக கேட்குற மாதிரி, வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு மீன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு ஸ்டார்டிங்க்கும். ஸ்டார்டிங்கில் பாட்டுடைய அடுத்து அந்த சொல்லுவாங்களே சரணமாக, அது பல்லவியா ஸ்டார்டிங்க்கு அப்புறமா வருமே, மொத்தம் ரெண்டு போர்ஷன் வரும் அது, ஓகேங்களா. அதெல்லாம் வந்து ரொம்ப மைல்டாக மெலோடியாக அது ஒரு யுவனுடைய அந்த டச்சு அந்த ஃபீல் அப்படி கொடுத்துச்சு. ஆனால் ஏன் இப்படி ஸ்டார்டிங்கில் இவ்வளோ சொதப்பிட்டாப்புல அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் அந்த டவுட் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. அது சொதப்பலை, இது பர்பஸாகவே செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கு சில பல ஆதாரங்களோட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அந்த கம்ப்ளைண்ட் மேட்ருக்கு அப்புறம் போவோம். ஃபஸ்ட்டு இந்த பாட்டு மேட்ருக்கு வந்துடும். நான் சொன்னேன்ல, இந்த பாட்டோட ஸ்டார்டிங்கில் ரொம்ப நாய்ஸியாக ஓவர் பீட் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், விபி வந்து நம்ம பிரேவோ, ஜ ஜடேஜா, ரெய்னா இவங்கெல்லாம் கூட வந்து ஏதோ, அதாவது சிஎஸ்கே கூட தோனி கூட ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காப்லப்பா, இதில் ஏதோ உள்ள கொண்டு வர மாதிரி ஐடியாவில் இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது உண்மையாயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, நம்ம இவர் தளபதியோடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே இந்த விசில் போட சாங் எடுத்து தோனி அந்த டீம் சிஎஸ்கே டீம் எல்லாம் சேர்ந்து விசில் போடு அப்படின்ற மாதிரி ஒரு கொலாப் பண்ணி அது இன்ஸ்டா பேஜில் வந்து ஸ்டோரியாகவும் போட்டிருக்காங்க, ரீல்ஸாகவும் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் அந்த புரியுது ஏன் அந்த ஸ்டார்ட்டில் இவ்வளோ பீட்ஸ் அதிகமாக வச்சு கொடுத்துருக்காப்புல அப்படின்னா, இந்த பாட்டு கண்டிப்பாக இனி சிஎஸ்கே மேட்ச் எல்லா மேட்ச்லையும் ஆடும்போது ஸ்டேஜில் ஸ்டேடியத்தில் ஒலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஆடியன்ஸ் சவுண்டு இடையில இப்போ இந்த பாட்டோட சவுண்டு கேட்கணும் அப்படின்னா அந்த பீட் அப்படி இருந்தால் மட்டும்தான் ரீச் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. உதாரணத்துக்கு இந்த பாட்டு நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மாரோ மாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் படத்தில் ஒரு பாட்டு வரும் ஸ்டேடியத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஃபஸ்ட்டு கேட்கும்போது ஒரு மாதிரி என்னடா இவ்வளோ சவுண்டாக நாய்ஸியாக போட்டிருக்காப்புல ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு தான் தோணும். ஆனால் அந்த பாட்டை திருப்பி திருப்பி நீங்கள் கேட்கும்போது அந்த ஸ்டேடியத்தோட எஃபெக்டோடு அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதே ஒரு டச்சை தான் இந்த பாட்டில் யுவன் கொடுத்துருக்காப்புல. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த வர்றது இருக்குது பார்த்தீங்களா, என்ன சொல்கிறது, இந்த தண்ணி இல்லை, குயிலை பார்க்க முடியல, அப்புறம் வந்து மயிலை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி வரிகள் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சரணமா, ஆமாம் சரணமாக நினைக்கிறேன், அது என்னன்னு சொல்லுவாங்க தெரியல நமக்கு, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா யுவனுடைய டச் அந்த சாஃப்ட் இருக்கும், சாஃப்ட்டு ஒரு மைல்ட்னஸ் இருக்கும். அதில் வந்து இந்த பப்ப பப்பன்னு ஒரு மாதிரி போட்டு அது பெப்பியாக போட்டு கொடுக்குறது, இதெல்லாமே அதுக்கப்புறம் தான் வரும். அதான் சொல்கிறேன், இந்த பாட்டு வந்து ஒரு ஸ்லோ பாய்சனிங் மாதிரி கேட்க கேட்க ஸ்டார்டிங்கில் இந்த இறைச்சலை அப்படியே என்னடா இப்படி இப்படியே இறையுது அப்படின்னு நினச்சோம்னா அப்படியே அந்த இறைச்சல் அப்படியே போயிட்டு திருப்பி லாஸ்ட்டில் மட்டும்தான் பீட்டில் மட்டும்தான் அந்த டான்ஸ் ஸ்டெப் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், சிஎஸ் அந்த சாங்கில். ஸோ அந்த இதுக்கு தான் அது வந்து திருப்பி ஏறும். ஸோ அப்போ பர்பஸாக தான் அவர் செஞ்சுருக்காரு. ஸோ அதனால வந்து அந்த ஒரு நாய்ஸினஸ் அந்த எக்கோனஸ் வந்து நமக்கு வந்து பாட்டு கேட்கும்போது அந்த ஃபீல் கிடைக்குது. பட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பாட்டு வந்து இன்னும் கொஞ்சம் பேஸ் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தில் கேட்டோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டராகவே கிடைக்கும். ஏன்னா பேஸ் இல்லாமல் கேட்கும்போது ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்டார்டிங் மட்டும்தான் அது. அது அந்த ஸ்டார்டிங் வந்து அஃப்கோர்ஸ் அந்த கொலாப்காக அவங்க தனியாக க்ரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடல் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த பாடல். இதை வந்து தளபதிக்காக ஒரு படத்துக்காக ஒரு பார்ட்டி மோட்டில் பாடல் எழுதுங்க, பாட்டை எழுதணும் அப்படின்னு எழுதியிருந்தாப்புலனா மதன் கார்கி வந்து அதுக்கேற்ற மாதிரி மச்சி ஓப்பன் the பாட்டில் அப்படின்ற மாதிரி போய் அது வேறு மாதிரி கொண்டு போயிருப்பாப்புல, அதுக்கு ஈஸியாக போட்டுடலாம் மியூசிக். ஸோ இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் யுவனே ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது வந்து ஒரு பார்ட்டி சாங்காகவும் இருக்கணும், எப்படி பார்ட்டி சாங்காகவும் இருக்கணும், டிவிகே பார்ட்டி சாங்காகவும் இருக்கணும், ப்ளஸ் விசில் போர்டுன்னு சேர்ந்து வரும்போது சிஎஸ்கேக்கும் இந்த பாட்டு வரணும். அப்போ எல்லா இடத்துலையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னும் போது மதன் கார்கிக்கும் ப்ரெஷர் தான். அந்த வரிகளை வந்து இந்த மியூசிக் ஏற்ற மாதிரி கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா நண்பா நண்பி ஸ்பாட்டில் வருது. அதுக்கப்புறமா வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து நம்ம மைக் எடுத்தால் என்ன ஆகும், அவங்க என் பசங்க எப்படி அப்படின்ற மாதிரி தளபதி அவர்கள் சொல்கிற விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோடனே மைக்கை கையில் எடுன்றது இன்றைக்கி அது வேறு ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஒரு பாட்டுகளை கொண்டு வரணும், அதுக்கான மியூசிக்கும் கொண்டு வரணும், அப்போ அந்த மியூசிக் வந்து ரீச்சும் ஆகணும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். இந்த அத்தனை சவாலையும் இவன் ஜெயிச்சிட்டாரான்னு கேட்டிங்கன்னா ஜெயிச்சிட்டார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் பாட்டு வந்து முப்பது மில்லியன் முப்பத்தி ஒரு மில்லியனை கிராஸ் பண்ணி இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ இல்லை, நான் ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ்க்கு முன்னாடி ட்விட்டர் பக்கத்தில் ஏஜிஎஸ் போட்டிருந்தாங்க. அதாவது இந்த படத்துடைய தயாரிப்பாளர் நிறுவனம் அவங்களே வந்து அஃபிஷியலாக போட்டாங்க தேர்ட்டி மில்லியன் கிராஸ்ட் அப்படின்னு. எயிட்டீன் ஹவர்ஸுக்கு முன்னாடி அப்படின்னா இப்போ எத்தனை மில்லியன் போச்சுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அதுவும் வந்து இருக்குது. ஒன் ஆஃப் the fastest அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், ஓகேங்களா. ஸோ டி சீரிஸ் இல்லும்போது, ஏன்னா டி சீரிஸ் இப்போ வந்து கம்மி, கொஞ்சம் பெரிய லெவலில் இல்லை, சோனி இருக்குது. பட்டு டி சீரிஸ் வந்து முன்னாடி இருந்துச்சு. ஒரு டவுட் இருந்துச்சு ரீச் ஆகுமான்னு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதாங்க அந்த பாட்டில் நான் ஃபீல் பண்ணது. ஸோ அதனால வந்து இந்த பாட்டோடைய நாய்ஸி அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா அதுக்கு தான் ரீசன்ஸ். இந்த பல காரணங்களுக்காக தான் வந்து இந்த பாட்டை வந்து யுவன் இப்படி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஒன்று. அடுத்து கேஸ், அவர் யாருன்னு தெரியல. அவர் வந்து சேம் அதே தான் அந்த லியோ படத்துக்கு போட்ட மாதிரி இந்த பாடல் வந்து இளைஞர்களை கெடுக்கிறது, இளைஞ இளைஞர்களை மதுக்கு வந்து மயக்குகிறது, அப்படி இப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காப்புல. நான் திருப்பி திருப்பி அதான்டா கேட்குறோம், ஒருத்தன் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த இடத்துல குடி இருக்கக்கூடாது. ஒன்று அதை எடுத்து விடுங்க, அதை வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத குடிக்காதன்னு சொல்லி ஏன்டா உசுரா வாங்குறீங்க? அது ஒன்று. சரி, அப்படியே இருந்தால் கூட இந்த பாட்டில் என்ன வரும்னா, இது ஒரு பார்ட்டி சாங்குன்னு வருது. ஓகே, பார்ட்டி சாங்குன்னு இதை வந்து அவரோட கட்சிக்காக தான் இந்த பார்ட்டி சாங்கே இருக்குது. ஆனால் அதை இப்போ முழுசாக அவர் வந்து பார்ட்டின்னு காட்டாமல் வெங்கட் பிரபுவோட பார்ட்டின்னும் போது அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த பார்ட்டியும் இதில் இருக்கணும், அவருடைய கருத்தும் இதில் இருக்கணும் அப்படின்னும் போது அதற்கேற்ற மாதிரி வரிகளை வந்து அவர் போட்டிருக்காரு. இன்னொன்று என்ன, அவர் வந்து முன்னாடி தான் நீங்கள் நடிகர், ஒரு நடிகர் இப்படி இருக்கலாமா, ஒரு நடிகர் அப்படி இருக்கலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி அவர் ஒரு கட்சியோட தலைவர், அவருடைய கட்சியோடைய த கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் அவர் கட்சியை வந்து மக்களிடத்துல ரீச் பண்ணுறதுக்கும் அப்போ அவருக்கு எந்த வகையில் சோர்சஸ் இருக்கோ அந்த வகையில் அது செய்கிறாரு. அந்த வகையில் அந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு. இதில் எப்படி நீங்கள் தவறு கண்டுபிடிப்பீங்க? ம் ஸோ பார்ட்டினா இப்போ உங்கள் ஊரில் இப்போ நான் கேட்குறேன், நம்ம ஊர்களில் வந்து கல்யாண வீடாக இருக்கட்டும், இட வீடாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், பார்ட்டினா என்னடா பண்ணுவீங்க? எல்லாம் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஆ எல்லாம் சேர்ந்து உட்காந்து என்ன கஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துருவீங்களா, இல்லை கறி தின்னு விட்டு உட்காந்துருப்பீங்களா? சரக்கும் கறியும் தானே இருக்குது. தமிழ் உடம்புல சாராயன்றது, அதாவது நம்ம சாமிகளே தான் சுருட்டு சரக்கு இருக்கு, இல்லாத சாமி கிடையாது. ஓகேவா? அப்படி தான் வந்து தமிழோட சாமி இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம வந்து நோட் பண்ண முடியும். உடனே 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 சரி, நீ அந்த சமூக சமூக அருளை தான் ஆன்லைனில் போட்டி, அதுக்கு நீ அட்லீஸ்ட் நேராக போட்டு இருந்து எதாவது பண்ணியிருந்தேன்னா மூஞ்சிக்கு ஒரு பப்ளிசிட்டி ஏதாவது கிடச்சிருக்கும். எப்படி போன வாட்டி நம்ம ராஜேஸ்வரி அக்கா லியோவில் போட்டு நல்லா வாங்கி கட்டிட்டாங்களோ அந்த மாதிரி. ஆனால் அவங்க லேடிஸாக இருந்தாலும் தப்பிச்சிட்டாங்க. நீ ஆம்பளை மூஞ்சியை காட்டினா என்ன பண்ணுவாங்க, வச்சு செஞ்சாலும் செஞ்சு விட்ரு போயிடறாங்க பசங்க தெரியாமல். அதனால் வந்து அந்த பயம் இருக்கணும், பயம் இருக்கணும். ஏன்னா இந்த இதில் ஆக்சுவலாக இந்த நான் வேறு ஒரு வீடியோவில் பார்த்தேன், I think ஏதோ ஒரு சேனல் சேனல் ஆமாம், எடுத்தோடனே ஒரு போலீஸ்காரர் ஃபோன் கேட்குறேன், என்னப்பா எதுவும் வரலையா, கம்ப்ளைண்ட் வரலையா, என்ன கம்ப்ளைண்ட்? அதான் விஜய் பற்றி பாட்டு வந்துச்சு, எதுவும் கம்ப்ளைண்ட்? ஆ வந்திருக்கு சார், அதானே பார்த்தேன், இவங்க ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த வாய்ஸ் ஏதோ ஒரு சேனலில் பார்த்தேன் நான். அதை நம்மகிட்ட இருந்து அதை எடுத்து ஆட் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி எங்கேருந்தா நீங்களாம் வர்றீங்க? இந்த பாட்டில் அவர் அழகாக கருத்தை தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் இந்த பாட்டில் வந்து நம்மளுடைய எப்படி சொல்கிறது, மண் நீர் வளம் இதை பற்றி பேசுகிறாப்புல. அதே மாதிரி இலங்கை தமிழர்களை கொண்டு குச்ச அந்த கூட்டத்தை பற்றியும் இந்த இதில் வருது. அதற்கப்புறமா முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம், இதில் வந்து டிராகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இது வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் டிஎம்கே வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ஸோ இவங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி தான் இந்த டிராகனை வந்து உள்ளே பூத்துனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஸோ பட் அது எனக்கு யோசிச்சு பார்த்தா தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்தா பார்க்க எம் மாதிரி இருக்குது, ஏ மாதிரி இருக்குது, ஓகேங்களா? அப்போ டிராகன் சொல்லிட்டு அப்போ டி வந்துடுது, ஸோ டிஎம். இப்போ ஒரு சைடு பார்த்தா கே மாதிரி இருக்குது. ஸோ இப்படி பல வகையில் அது பார்க்கும்போது ஆங்கிளில் வருது, எல்லா மூணு ஆங்கிள்லையும் வருது. ஏன்னா அந்த டிராகன் இப்படி கையை தூக்கி போகிற மாதிரி தான் அந்த ஷேப்பில் வந்துடும் எல்லாமே.
ஸோ இது டிராகன் ஏன் சொன்னார் அப்படின்னு நமக்கு வந்து தோணும். அதுக்கு ஏன் டீன்றனாலே அப்படி கிடையாது. டீன்றனால டிராகன் ஒன்று இருந்தாலும் டிராகன்றது வந்து பழங்காலத்து ஒரு இப்போ இல்லை, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இல்லை. ஆனால் அந்த டிராகன் இருந்தால் நம்மளை என்ன பண்ணும், நம்ம உசுரோடு இருக்க முடியும், நம்ம நல்லா இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். டிராகனை வந்து க கடவுளாக கும்பிட்றவங்களாம் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் டிராகன் இன்றைக்கி உசுரோடு இருந்தால் நம்ம உசுரோடு இருப்போமா? அதற்கு இதுதான் பொருள். ஸோ அந்த கட்சிகள் இருந்தால் இனி நம்ம வந்து உசுரோட இருக்கிறது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து யானை இணையெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அதெல்லாம் இன்றைக்கி நம்ம சமகாலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒன்று. ப்ளஸ் இன்னொன்று, இந்த கட்சிகள் வந்து பல ஆண்டு காலம், ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாடு ஆண்டுகிட்டு இருக்கனால ஒரு மிகப்பெரிய வலிமை படைத்த கட்சிகளாக இருக்குது. ஸோ இந்த டிராகனை வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக அழிச்சாதான் நம்மளுடைய இனம் வளரும், பெருகும், நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கி இந்த பாட்டில் இருக்குது. சப்போஸ் பாட்டை நல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாப்புல, என் கட்சிக்கிட்ட வந்தீங்கன்னா யாரும் வெளில போக மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், மைக்கை கையில் எடுத்தால் அடிக்கிற அடி இடி மாதிரி ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டார் இந்த பாட்டிலேயே. ஓகே, இந்த பாட்டு பார்ட்டிக்காகவே செஞ்ச பாட்டு யுவன். ஆனால் இன்னும் இந்த படத்தில் இன்னும் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் எப்படி யுவன் டச்சில் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா புதிய கீதை படத்துலலாம் வந்து யுவனுடைய பாட்டு இப்பவும் நம்ம கேட்போம். அந்த ஒரு ஒரு டுவேட் சாங் ஒன்று வரும், செம்மையாக இருக்கும் அந்த பாட்டெலாம். ஸோ அந்த மாதிரி maybe sir there some magic இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஸோ we will expect இன்னும் இதை விட பயங்கரமான பெட்டரான சாங்ஸ் வந்து யுவன் கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்தாலும் ஏதாவது கலைப்பாங்க, ஏதாவது சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது ஆளுங்க மட்டும் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பிக்காளி பேலை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு நம்ம தளபதியை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் செப்டம்பர் ஃபைவ். ஆனால் இந்த பாட்டுக்கு தேட்ரு தெரிக்க போகுது, அது மட்டும் கன்ஃபார்ம் அப்படின்றத சொல்லி முடிச்சு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா அதான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பண்ணி விட்டு போங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye.